Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தானம் விழிப்புணர்வு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கங்கா மருத்துவமனையுடன் சர்வதேச கேரளா அமைப்பின் தலைவர் தாமஸ் மோட்டக்கல் தலைமையில் கையெழுத்தானது. கோவை பாலசுந்தரம் சாலையில் அமைந்துள்ள கேரளா கிளப்பில் சர்வதேச கேரளா அமைப்பின் கோவை கிளையின் சார்பில் நடைபெற்ற தோல் தானம் செய்வது குறித்து Ganga மருத்துவமனையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் நிகழ்வு இச்சங்கத்தின் சர்வதேச தலைவர் தாமஸ் மோட்டக்கல் தலைமையில் நடைபெற்றது.
ഇത് basically is a wonderful day because നമ്മളെല്ലാവരും ഇത് ഒരു 35 30 ഇയേഴ്സ് മുൻപ് യുഎസിൽ ബോംബെയിൽ പോയെങ്ങനെ അറിഞ്ഞത്.
அதன்பின் உரையாற்றிய சர்வதேச தலைவர் Thomas மோட்டக்கல், உலகில் 70வது நாடுகளில் நமது அமைப்பு உள்ளது.
He has to meet each and everybody and see that he lives in US.
இன்று கோவை மாவட்டத்தில் தோல் தானம் விழிப்புணர்வு ஏற்படுத்த கங்கா மருத்துவமனையுடன் கோவை கிளை செய்து கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், உலகம் முழுவதும் கேரளா மாநிலத்தை சார்ந்தவர்கள் தலைமை பண்பு மிக்கவர்களாக திகழ்வதில் நான் பெருமிதம் கொள்வதாக தெரிவித்தார்.
And he said, "Oh, Victor, me and my son, ഞങ്ങൾ വീട്ടിൽ കൂട്ടിയിട്ട് പോയി.
இதுகுறித்து கங்கா மருத்துவமனை அறுவை சிகிச்சை நிபுணர் ராஜா சண்முக கிருஷ்ணன் கூறுகையில், கண் தானம், இரத்த தானம் செய்வது போல் தோல் தானம் செய்வது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த சர்வதேச கேரளா அமைப்புடன் அதன் சர்வதேச தலைவர் தாமஸ் மோட்டக்கல் முன்னிலையில் கங்கா மருத்துவமனை ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இது எனக்கு மிகவும் மனமகிழ்ச்சி அளிக்கின்றது என்றும், ஒருவர் இறந்து 6 மணி நேரத்துக்குள் அவர்களது தோல்களை தானமாக பெற்று மற்றொரு உயிரை காப்பாற்ற முடியும் என்பதனை உணர்த்தும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தோல் தானம் குறித்து விழிப்புணர்வை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல இந்த நிகழ்வு முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இதற்கு மிகப்பெரிய பொருள் செலவு ஏற்படாது என்றும் அவர் விளக்கமளித்தார். இதுகுறித்து சர்வதேச கேரளா அமைப்பின் மாவட்ட தலைவர் ஆர். ராஜேஷ்குமார் கூறுகையில், உலகம் முழுவதும் 70வது நாடுகளில் இயங்கி வரும் நமது சர்வதேச கேரளா அமைப்பின் கோவை கிளை கங்கா மருத்துவமனையுடன் தோல் தானம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இதை நாங்கள் கங்கா மருத்துவமனை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணாவிடம் அணுகிய போது சிறிதும் தாமதிக்காமல் நான் வருகின்றேன் என்று கூறியதுடன் தோல் தானம் குறித்து விழிப்புணர்வு குறித்து உரையாற்றி புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்விற்கு நமது சர்வதேச தலைவர் தாமஸ் மோட்டக்கல் தலைமை ஏற்றுள்ளது மிகவும் சிறப்பான ஒன்றாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
என் பேர் டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன், கங்கா ஹாஸ்பிட்டல்லேருந்து கன்சல்டன்ட் பிளாஸ்டிக் சர்ஜன். இன்னைக்கு வேர்ல்டு மலையாளி கவுன்சிலுக்கும் வேர்ல்டு மலையாளி கவுன்சிலும் கங்கா ஹாஸ்பிட்டலும் ஒரு எம்ஓயு சைன் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்கின் டொனேஷனுக்கு அவேர்னஸ் வந்து நம்ம ஜாஸ்தி பண்ணுவோம் அப்படின்ற சொல்லியிருக்கிறோம். இறந்த 6 மணி நேரத்திற்குள் நம்ம ஸ்கின் டொனேட் பண்ணால் நமக்கு வந்து பேர்ன் விக்டிம்ஸை வந்து நம்ம டெஃபினட்டாக சேவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இதே ஒரு 6 மணி நேரத்திற்குள் கண்தானமும் செய்யலாம். கண்தானம் கொடுத்து பார்வை கொடுக்கலாம். தோல் தானம் கொடுத்து உயிரை காப்பாற்றலாம். அந்த ஸ்கின் டொனேஷன் அவேர்னஸ்க்காக நம்ம ரெண்டு பேர் எம்ஓயு சைன் பண்ணி.
We are not charging any cost wise. இந்த ஸ்கின் டொனேஷன் பண்ணுறப்ப வந்து டேக் it வந்து நம்ம ஸ்கின் வாங்குறோன்றது நம்ம ஃப்ரீயாக தான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஒரு 8 வீக்ஸ் வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணணும். அந்த ப்ராசஸிங் சார்ஜ் மட்டும்தான் இருக்கும். ஒரு 20 rupees per square centimeters மட்டும்தான் இருக்கும். இந்த அமௌண்ட் வந்து it is been agreed upon throughout India. The same cost throughout India. Processing charge தான் செய்கிறோம். அது தவிர எதுவும் செய்வதில்லை.
My name is Thomas Mottackal. I am a global president of World Malayali Council. Today, I'm actually happy that I was able to mediate this deal between World Malayali Council Coimbatore Province and Ganga Hospital, Dr. Raja, for the skin donation project. World Malayali Council takes pride to be part of such missions and projects, and I hope will help many in saving their lives, as Dr. Raja said. Thank you. Yes. We will be, World Malayali Council is not limited to Kerala. World Malayali Council is all over the world, but I have promised you that we will take this message to the whole world, and all the support from the whole world, but in whatever capacity that we can, will be helped. Yes, I think. Yeah. Also, the skin project is first time started in Coimbatore, and Coimbatore province should take pride of that.
இன்னைக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு தருணம், அருமையான ஒரு நாள். ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே இது வந்து வேர்ல்ட் மலையாளி கவுன்சில்ங்கிற ஒரு அசோசியேஷன், அது கோயம்புத்தூர் ப்ராவின்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு மீட்டிங் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இது எதுக்காக வென்றால், இந்த வேர்ல்ட் மலையாளி கவுன்சில்ங்கிறது 30 வருடமாக உலகம் ஒரு 65 நாடுகளில் பெரிய லெவல்ல நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அசோசியேஷன். அப்போ இன்னைக்கு வந்து எங்க உலக தலைவர் பிரசிடென்ட் தாமஸ் மொட்டைக்கல் சார் இன்னைக்கு கோயம்புத்தூர் வருகை தந்திருக்கார். அதுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம். அப்ப நம்ம எல்லாரும் கூட விசாரிச்சு ஆலோசிச்சு, இந்த ஸ்கின் டொனேஷன் வந்து யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். கண்ணு தானம் பண்றது எல்லாருக்கும் தெரியும், பட் இந்த ஸ்கின் டொனேஷன்ங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்ப நாங்க உடனே கங்கா ஹாஸ்பிட்டல் அணுகணும். அவங்க வந்து தாராள மனசோட டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணா அவரு ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து இதை என்னன்னு விளக்குறேன், எதுக்காக பண்றோம்னு நினைக்கிறோம், அது எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு கொடுத்தாரு. எங்களுக்கு எல்லாருமே கண்ணு திறந்தோம், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சது.
இது வந்து அவங்க எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்டா, யாரா இறந்துட்டாங்கன்னா 6 மணி நேரத்துக்குள்ள யாரா வந்து எடுத்துட்டாங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்டாவே பண்ணித்தரேன்னு சொல்றது ரொம்ப பெருமையான விஷயம். இது வேர்ல்ட் மலையாளி கவுன்சில் 65 நாடுலயும் ஃபர்ஸ்ட் டைமா கோயம்புத்தூர் ப்ராவின்ஸ்ல இது பண்ணி இந்த எம்ஓயு வந்து கங்கா ஹாஸ்பிட்டலும் வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலும் சைன் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கும் ஒரு பெருமை, வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலுக்கும் ஒரு பெருமை. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நான் doctor V S Subramaniam, all India people ரைட்ஸோட general secretary. இன்னைக்கு எங்களுக்கு லைஃப்பில் ஒரு சிறந்த பொன்னாள். நாங்கள் வேர்ல்டு மலையாளி கவுன்சிலோட சேர்ந்து ஸ்கின் டொனேஷன் அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி நாளை முதல் இருப்போம். டெஃபினட்டாக இது எல்லா மனித சமுதாயத்திற்கு சிறந்த ஒரு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். கங்கா ஹாஸ்பிட்டல் இது செய்கிறதுல நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இன்னைக்கு அவங்க மெமோரண்டம் சைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வித சப்போர்ட்டும் எங்கள் ஆர்கனைசேஷன் வந்து நாங்கள் கொடுப்போம். Thank you.
ചേട്ടാ, അത് വരൂ. ആ സാർ, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல. അല്ല അല്ല, അവിടെ നിന്നോട്ടെ. എടുക്കാം സാർ.